கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்வோம் 2 நாளாகமம் அதிகாரம் 15 வசனங்கள் 3 மற்றும் 4. இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். இப்ப கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலிலே மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, அப்புறம் எதுவும் இல்லை, வேதமும் இல்லை. அப்போ ஒரு சில காலகட்டங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய மத்தியிலே மெய்யான தேவன் காணப்படவில்லை. அப்ப மெய்யான தேவன் என்கிறவர் ஒருவர் இருக்கிறார், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மெய்யான தேவன் இருக்கிறார். ஆனா அந்த தேவன், மெய்யான தேவன் இஸ்ரவேலர்களுடைய மத்தியிலே காணப்படவில்லை. ரீசன் என்னன்னா, அவர்கள் தேவன் பக்கத்திலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தங்களுடைய கண்களை திருப்பி இருக்கிறாங்க. அதாவது தேவனிடத்திலிருந்து தங்கள் முகத்தை திருப்பி தேவனை விட்டு அவர்கள் விலகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தரை விட்டு விலகுகிற மாறுபாடான இருதயம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருந்ததுனால அவர்கள் சில காலங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா நெருக்கத்துக்கு நேராக வழிநடத்தப்படுகிறார்கள். அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நெருக்கம் இருக்கிறது அப்படின்னா, நெருக்கம் இருந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் தேவனை விட்டு திரும்பி, அதாவது தங்களுடைய சுய வழிகளிலே நடந்து, தங்களுடைய சுய பாவ வழிகளிலே நடந்து தேவனை தேடாமல், அதாவது தேவனை தேடாமல் அவரிடத்திலிருந்து தங்கள் முகத்தை திருப்பினதுதான் அவர்களுடைய நெருக்கத்திற்கு காரணம் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப அடுத்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவர்கள் எப்பொழுது தேவன் பக்கமாக தங்கள் முகத்தை திருப்பி, தேவனுக்கு, அதாவது தேவனுக்கு நேராக தங்கள் முகத்தை திருப்பி அவரை தேடின போது அவர் உடனே அவர்களுக்கு என்ன பண்ணாராம், வெளிப்பட்டாராம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் தேவனை விட்டு எப்பொழுதெல்லாம் விலகுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் நெருக்கங்களை சந்திக்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நெருக்கம் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில நாம் நெருக்கத்தினூடாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நாம் யோசித்து பார்க்க வேண்டியது அவசியம். தேவன் பக்கமாக நாம் திரும்பி இருக்கிறோமா அல்லது தேவனை விட்டு நாம் விலகி இருக்கிறோமா என்கிறத நம்ம என்ன பண்ணணும்னா ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அப்போ சில நேரங்களிலே தேவன் நம்மை அவர் பக்கமாக திருப்பும்படியாக, நாம் அவரை தேடும்படியாக சில நேரங்களிலே அவர் நெருக்கத்தை அனுமதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற சில நெருக்கங்கள் நம்மை தேவன் பக்கமாக திருப்புகிறதற்காக தேவன் அனுமதிக்கிறார் என்கிறத நம்ம இதிலிருந்து அறிந்து கொள்ளுகிறோம். அப்ப எப்பொழுது நாம் தேவன் பக்கமாக திரும்பி, தேவனிடத்திற்கு திரும்பி தேவன் முகத்தை தேடுகிறோமோ அப்பொழுது கர்த்தர் உடனே என்ன பண்றாரு, அவரை தாம் நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார்.
அவர் கால காலங்களாக எல்லா ஜனங்களுக்கும் தன்னை வெளிப்படுத்தின தேவன், தான் யார் என்கிறதை வெளிப்படுத்தின தேவன். இந்த காலகட்டத்திலும் கர்த்தர் அவர் யார் என்கிறதை நமக்கு வெளிப்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். அப்ப நாம என்ன பண்ணணும்? தேவனிடத்திற்கு நம்ம திரும்பி அவர் முகத்தை நம்ம என்ன பண்ணணும்? தேடணும். கர்த்தரை நாம் தேடும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு வெளிப்படுவார். அதுதான் நம்ம இந்த அதிகாரத்துல வாசிக்கிறோம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்கள் அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். அப்ப நாம் எப்பொழுது கர்த்தரை தேடுகிறோமோ நமக்கு அவர் வெளிப்படுவார். இப்ப கர்த்தரை தேடுகிறதான உணர்வு நமக்கு உண்டாக நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்? தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். அப்ப தேவனை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, தேவன் பக்கமாக நம் முகத்தை திருப்பும் பொழுது, நாம் தேவனை தேடும் பொழுது என்ன நடக்கும்? நம்முடைய நெருக்கத்தில் நம்ம அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு? நம்ம நெருக்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவித்து நமக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். தேவன் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப தேவனை பற்றின அறிவுல நாம் வளரக்கூடியவர்களாய் இருப்போம். இப்ப கர்த்தருடைய சமூகத்துல நாம் எப்பொழுது ஜெபிக்க போகிறோம்? நாம் நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகாதவர்களாக, அவர் விட்டு நம்முடைய முகத்தை திருப்பாம நம்ம என்ன பண்ணணும்? நாம் அவரை தேடுகிறவர்களாக மாறும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எப்பொழுதும் உம்மை தேடுகிறவர்களாக காணப்பட உதவி செய்யும். எங்கள் நெருக்கத்திலே மட்டுமல்ல ஆண்டவரே, எப்பொழுதும் கர்த்தாவே நாங்கள் உம்முடைய முகத்தை தேடுகிறவர்களாக, அதன் மூலம் உம்மை நீர் எங்களுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறபடினால் கர்த்தாவே உம்மை அறிகிற அறிவில நாங்கள் வளர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.